பொன்னி கடைக்கு போக சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டுருக்காங்க. போகிற வழியில் பார்த்தா எல்லாமே சூப்பராக இருக்குது. என்ன அத்தை கச்சேரி பண்ணுறாங்க போல இருக்கே, அதனால தான் எல்லாமே சூப்பராக ஒட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பார்த்துட்டு போகிறாங்க. அதே மாதிரி போயிட்டு வரும்போது அப்படியே பார்த்துக்கிட்டே வராங்க. அப்போ ஒரு நாலஞ்சு ரவுடிங்க வராங்க. வந்துட்டு எல்லா போஸ்டரையும் அப்படியே பிச்சு கீழே போடுறாங்க. ஹலோ, எதுக்காக நீங்கள் இதெல்லாம் பிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேட்குறாங்க. இங்கே பாருமா, நீ எதுக்காக இதெல்லாம் கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்கெல்லாம் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கிழிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்க முடியாது. என்ன போஸ்டர் கிழிச்சதுக்கு இவ எப்படி கத்திட்டுருக்காளா, அங்கே வச்சுருக்காங்க பாரு பேனர், அதை போய் கிழிங்கடா போங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. கத்தி எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க. எடுத்தோடனே பொன்னி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அதெல்லாம் பண்ணாதீங்க, அது எங்கள் அத்தை மாமா தான் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு நீ எவ்வளோ திமிருந்தா அவ்வளோ கத்தியிருப்ப, ரோட்டில் போஸ்டர் இருந்து அதை கிழிச்சா நீ என்ன கத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பேனரை போய் கிழிக்க போகிறாங்க. கத்தி எடுத்து அப்படியே கிழிக்க போகும்போது கத்தி அப்படியே பொன்னி கையில் பிடிச்சிட்டாங்க. கையில் பிடிச்சோடனே அப்படியே பார்க்குறாங்க. அந்த கத்தியை அப்படியே இழுத்துட்டான் அந்த ரவுடியை. கை ஃபுல்லாக ரத்தம் அப்படியே ஊற்றுது. அப்போ கரெக்டாக சக்தி அந்த பக்கமாக போகிறாரு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராரு. வா பார்த்தா பொன்னியோட கையில் அப்படியே ரத்தம் ஊற்றுது. அப்படியே துணியை போட்டு கட்டுறாரு. கட்டிட்டு ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே காட்டுறாரு, இந்த மாதிரி கத்தி பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே சூப்பராக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. கை ஃபுல்லாக அப்படியே கட்டெல்லாம் போட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. வந்தவொடனே வீட்டில் இருக்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்னாச்சு பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. அதுக்கு சக்தி சொல்கிறாரு, இல்லை அங்கே பேனர் இருந்துச்சு, அந்த பேனரை யாரோ கிழிச்சிருக்காங்க, அதை கிழிக்காதீங்கன்னு சொல்லிட்டு பொன்னி சொன்னதுனால அந்த ரவுடிங்க எல்லாருமே கத்தி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த கத்தியை பொன்னி பிடிச்சதுனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நடந்து எல்லாத்தையுமே சக்தி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே சந்திரசேகர், ஜெயா, வீட்டில் இருக்க உஷா எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன இவ கத்தியே பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உஷா பார்க்குறாங்க. எதுக்காக நீ இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா ஜெயா கேட்குறாங்க. இல்லாத்த நீங்கள் பாடுறீங்கன்னு அழகாக ஸ்டில் இருந்தது, அதை போய் கிழிச்சாங்க அதான் அப்படின்னு.